மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா மங்கைநல்லூர் கடைவீதியில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் மங்கை சங்கர் தலைமையில் கலைஞர் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். தொடர்ந்து மயிலாடுதுறை சித்தர்காட்டில் திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் மூவலூர் மூர்த்தி தலைமையில் கலைஞரின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்ட நீதிமன்ற வளாகம் முன்பு மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் VS Prabhakar, வழக்கறிஞர் மாவட்ட துணை அமைப்பாளர் பிரபு ஆகியோர் முன்னிலையில் கலைஞரின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தி இனிப்புகள் வழங்கினர். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உரையாற்றல் அமைந்திட்ட கருணாநிதி, அரிதான எழுத்தாற்றல், அழகான உரையாற்றல், நடையாற்றல் நிறைந்திட்ட கருணாநிதி.
அண்ணன் புகழ் இருக்காப்லையா? ஆ சரி, இருக்காப்லையா? ரைட். ஓகே.
நீங்க இருங்க, இப்போ சட்டையை வெட்டு விட்டுற போது காசு கொடுத்து வாங்கினது.
தாயின் அருந்தவ புதல்வர் கலைஞர், திருக்குறளை ஈன்றெடுத்த தீந்தமிழ் பெரியாரின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ்.
கோபப்படாதீங்க, கோபப்படாதீங்க. அண்ணாவின் அடி சென்று அறமான வழி சென்று வந்தாலும் கொள்கை.